Tamil சினிமாவில் லேடி சூப்பர் ஸ்டார் என்றழைக்கப்படும் நயன்தாரா சமீப காலத்தில் பல சர்ச்சைகளில் சிக்கி வருகிறார். அவருடன் அவரது கணவரான விக்னேஷ் சிவனும் புது புது பிரச்சனைகளை எதிர்கொண்டு வருகிறார். விக்னேஷ் சிவனை சமூக வலைத்தளத்தில் நெட்டிசன்கள் தாறுமாறாக கலாய்த்து வருகின்றனர். சில நாட்களுக்கு முன்பு நயன்தாரா ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு அளித்த பேட்டியில் வலைபேச்சு சேனலில் உள்ளவர்களை உருவக்கேலி செய்தது போல பேசியிருந்தார். இதனால் நயன்தாரா மற்றும் அந்த சேனலுக்கு இடையே பிரச்சனை பூகம்பம் போல் வெடித்துள்ளது. பலர் நயன்தாராவின் அந்த உருவக்கேலி கருத்தை எதிர்த்து வருகின்றனர். இந்த சூழலில் விக்னேஷ் சிவன் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் ரீல்ஸ் பண்ணுவது போல் ஆரம்பித்து அவர்களுடைய சந்தோஷமான புகைப்படத்தை சேர்த்து வீடியோவாக பதிவிட்டு அதில் எங்களுக்கு எதிராக என்ன நடந்தாலும் நாங்கள் இப்படித்தான் சிரிச்சிட்டு போயிட்டே இருப்போம் என குறிப்பிட்டுள்ளார். தற்போது இந்த வீடியோவானது இணையத்தில் வைரலாகி வருகிறது. தல தளபதி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்க கோரும் தல தளபதி.